அத்துருகிரியவில் CLUB வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட 2 பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்திய தோட்டாக்களில் காணப்பட்ட KPI என்ற எழுத்துக்கள் கஞ்சிப்பானை இம்ரானின் பெயர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அண்மையில் அலுத்கம தர்கா நகரில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொள்ளப்பட்ட வாக்குமூலத்தினூடாக இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. 24 வயதான அவர் தென்மாகாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். துப்பாக்கிதாரிகளை அழைத்துச் சென்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை மிதிகம மற்றும் கோவலை பகுதிகளில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்ட சம்பவம் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையது என தெரிய வந்துள்ளது. அத்துடன் நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர பகுதியில் உள்ள சிற்றுண்டி சாலை ஒன்றிற்குள் அதன் உரிமையாளர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான உரிய காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என அந்த பகுதிக்கான உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தெஹிவளை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடவத்தை வீதி கலுபோவில பிரதேசத்தில் இன்று காலை 6:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது வலது தோள்பட்டைக்கு அருகில் 2 துப்பாக்கிச் சூட்டுகளுடன் காயமடைந்து கலுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நகரசபை ஊழியர் ஒருவரே சம்பவத்தில் பலியாகியுள்ளார். போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலின் பிரதிபலனாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.